மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கல்யாண தேதியை அதிரடியாக வந்து கௌதம் மதுமிதா வந்து முடிவு பண்ணுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். லக்ஷ்மணன் கிட்ட வந்து கௌதமோட தம்பி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், உன் அண்ணன் வந்து நம்ம பிளான் திட்டத்துக்கெலாம் வந்து எதுவும் சந்தேகம் வரல உன் மேலே அப்படின்னோடனே, சேச்சே என் அண்ணன் வந்து முழுசாக என்னை வந்து நம்புகிறான். அவன் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என்னை சந்தேகமே படமாட்டான். அவன் வந்து எப்போவுமே கொஞ்சம் புத்திசாலி தான். ஆனால் குடும்பம்னு வந்துட்டா அவனுக்கு வந்து பெருசாக வந்து யோசிக்கவே தெரியாது. அவன் மனசு சொல்கிறத மட்டும்தான் கேட்பான் அப்படின்னு சொன்னோன்னே, அவன் வந்து இப்போதைக்கு வந்து நம்ம முட்டாளாக வச்சுக்கிறது தான் நமக்கு வந்து காரியத்தை சாதிச்சுக்க முடியும், இல்லைன்னா நம்மளால் சொகுசாக வாழ முடியுமா அப்படின்னு லக்ஷ்மணன் சொன்னோன்னே, என்னத்தை பெருசாக வாழ்கிறோம், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அம்மா வந்து கடைசி காலத்தில் அப்பா கூட வந்து இருந்தாங்க. ஆனால் மொத்த சொத்தையும் வந்து என் அண்ணன் பேரில் எங்கள் அப்பா வந்து எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ என்னடான்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவன்கிட்ட வந்து 5க்கு 10க்கும் கணக்கு சொல்லி கணக்கு சொல்லி நம்ம வாழ வேண்டியதாக இருக்குது. எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. மொத்த சொத்தையும் என் பேரில் எழுதி மாற்றுறதுக்கு உண்டான நாளுக்காக தான் நான் காத்திருக்கேன். அது மட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நான் யாருங்கிறத வந்து அவனுக்கு நான் காட்டுறேன்னா இல்லையான்னு பாருன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. விடு, அவ்வளோதானே, உன் ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது இந்த லக்ஷ்மணனோட வேலை அப்படின்னு இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் மதுமிதா வீட்டில் வந்து அவங்க காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்காங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்க சமைக்கிறதுக்கு. இந்த பக்கம் ரேணுகா அவங்க அம்மா வந்து ஃபேஷியல் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து ஃபேனை காணுமேன்னு குட்டி ஃபேனை காணும்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அதித்தி வந்து அவங்களுக்கு வந்து மேக்கப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா தயவு செஞ்சு கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தம் இன்றைக்கி இருக்குல்ல, கொஞ்சம் மேக்கப் போட்டுக்கிட்டா அழகாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, போகிறோம் போகிறோம் கௌதமுக்கு வந்து நான் இந்த நேச்சுரலாக எப்படி இருக்கேன்னா அவன் ஏற்றுக்கிட்டா போகிறோம் அப்படின்னோடனே, உங்கள் அக்கா வந்து இப்போ தான் வந்து கல்யாணத்துக்கு முழுசாக தகுதி ஆகிட்டா அப்படின்னோடனே, என்ன சொல்கிற அப்படின்னா, ஆமாம் புருஷனை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டால, இனிமே வந்து அடி தூள் கலப்ப போகிறா அப்படின்னோடனே, ரொம்ப பண்ணாதீங்க சமைக்கிறதுக்கு லேட்டாகி போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, என்னது சமைக்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, மாப்பிள்ளை வீட்டிலேயே போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி ரெடி ஆகு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகுறாங்க. அதே சமயம் அந்த பக்கம் வந்து கௌதம் வந்து கீழே நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆகாமல் டிவி பார்த்துட்டு கிரிக்கெட் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. கரெக்டாக சந்தோஷ் வராப்புல. வந்தோன்னே வந்து என்னடா பண்ணிகிட்டு இருக்க, கீழே வந்து உனக்கு கல்யாணத்துக்கு வந்து ஐயர்லேருந்து எல்லோரும் வந்து உனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீ என்னடான்னா மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஆமாம் இருடா பார்த்துடலாம் அப்படின்னோடனே டக்குன்னு டிவி ஆஃப் பண்ணிவிட்டு, ஏன்டா இப்படி ஆஃப் பண்ணேன்னு சந்தோஷத்தை திட்டிகிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு சின்ன பையன் மாதிரி நடந்துக்காத, பொறுப்பாக நடந்துக்க, வா போகலாம் அப்படிங்கிறப்ப, இருடா ப்ளீஸ்டா குடுறா அப்படின்னு என்ன ரிமோட்டை கொடுத்துட்டு சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வா அப்படிங்கிறாங்க. ஆன் பண்ணி பார்க்குறாங்க, ஆன் ஆகல. அதில் பேட்டரி எடுத்துகிட்டு சந்தோஷம் ஒழுங்காக ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு கீழே வர்ற வழியை பாரு அப்படின்னோடனே சரின்னு கிளம்பி இங்கே வந்துடுறாங்க.
மதுமிதாவும் எல்லாரும் வந்துடுறாங்க. கீழே நிச்சயதார்த்த பத்திரிக்கை படிக்கலான்ட்டு படிக்கிறாங்க. படிக்கிறப்ப வந்து 2 ஐயர் இருக்கிறதுனால 2 தேதியை குறிச்சிடுறாங்க. என்ன 2 தேதி குறிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஒரே மேடையில் தானே கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்கோம் 2 பேருக்கும், நீங்கள் என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படிங்கிறப்ப 2 பேரும் ஐயர் வந்து மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கப்ப கௌதம் ஒரு முடிவு பண்ணுறாங்க. சரி 2 தேதியுமே வேணாம், நான் சொல்கிறேன், ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்துட்டு ரெடி பண்ணுங்கள், அப்போ தான் வந்து மீட்டிங் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிக்கையில் வந்து மறுபடியும் வந்து தேதி போட்டு 2 தேதியை போட்டு எழுதுறாப்புல கௌதம். எழுதி பிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அதை ஒரு பொண்ணுக்கிட்ட, சின்ன பொண்ணுக்கிட்ட வந்து கொடுத்துட்டு, குழந்தையும் தெய்வமும் ஒன்று, அவங்க முடிவு பண்ணட்டும், அந்த தேதியாக இருக்கட்டும்னு செப்டம்பர் 8ஆம் தேதி அப்படின்னு அந்த குழந்தை எடுத்து கொடுத்தோன்னே, முதல்ல மதுமிதாவுக்கும் கௌதமுக்கும் வந்து 8ஆம் தேதி கல்யாணம் முடிப்போம், அதுக்கு அடுத்தது அப்படியே அவங்களுக்கும் பண்ணிடுவோம் அப்படின்னோடனே சரின்ட்டு முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து மாயாவும் ஜீவாவும் போய் ரூமில் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேல் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கவலைப்படவே வேணாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் போகலாமா அப்படின்னு கேட்குறாப்புல. இந்த பக்கம் வந்து வயிற்றுல கையை வச்சுக்கிட்டு வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேண்டாம், இதுக்கு அப்புறமேட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி மாயா வந்து சமாளிக்கிறாங்க. என்ன பேசுனாலும் இவன்கிட்ட உண்மையை மறைச்சிருக்கோமே அப்படின்னு ஒரு செகண்ட் வந்து மாயா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து மதுமிதா வந்து நடந்து போயிட்டு வந்து ஒவ்வொரு இடமா வந்து வீடை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக அபர்ணா வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன இங்கே இருக்க அப்படின்னப்ப, உன் புருஷனையும் காணும், என் புருஷனை பாரு எங்கே இருக்கானே தெரில அப்படிங்கிறப்ப மதுமிதா பார்த்து முறைக்கிறாங்க. முறைக்காத, சரி வருங்கால புருஷன் அப்படின்னு சொல்கிறேன், இப்போ ஓகேவா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு நம்ம காணோம் தேடிக்கிட்டு இருந்தால் அவங்க 2 பேரும் கதை பேசிகிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு மதுமிதாவை அழைச்சிட்டு வந்து கரெக்டாக கௌதம் பக்கத்தில் வந்து விட்டுட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. கௌதமுக்கு மதுமிதா கிட்ட என்ன பேசணுன்னே தெரியாமல் வெக்கப்பட்டுக்கிட்டு வந்து ஹாய் அப்படிங்கிறாங்க. ஹாய், ஹலோ ஹலோ அப்படிங்கிறாங்க. என்ன ஃபார்முலா பேச வேணாம்னு நான் தான் சொல்லியிருக்கேன்ல அப்படின்றப்ப, இந்த ட்ரெஸ் உண்மையிலே உங்களுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அன்றைக்கும் அப்படி தான் சொன்னீங்க, இன்றைக்கி என்னடான்னா நான் வந்து என்ன ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு கூட கரெக்டாக சொல்ல தெரில, நீங்கள் ஏன் இப்படி ஃபார்முலா பேசுகிற, நீங்கள் நீங்களாக இருங்க, நான் நானாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, உன்னை போய் நான் வந்து பாராட்டினேன் பார்த்தியா, என்ன சொல்லணும் அப்படின்னோடனே, நான் ஒன்றும் உங்களை வந்து பாராட்டெல்லாம் சொல்லலை, என் ட்ரெஸ்ஸு உங்கள் ட்ரெஸ்ஸு சுமாராக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆனால் என் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும்னு கௌதம் வந்து சொல்ல, சரி நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு உங்ககிட்ட பேசி சமாளிக்கவே முடியாது, இன்றைக்கி ஒரு நாளாவது நம்ம சண்டை போடாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. கௌதம் வந்து க்யூட்டாக சிரிக்கிறாங்க, மதுமிதாவும் லைட்டாக வந்து சிரிக்கிறாங்க. ரேணுகா வந்து சகுந்தலா கிட்ட வந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நானும் செலிப்ரிட்டி இல்லை ஒரு காலத்தில், அதனால் வந்து நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு கல்யாணத்தை பற்றி பேசி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை முடிக்கிறாங்க.